பாட்டிலுக்கு 10 ரூபாய், பாட்டிலுக்கு 10 ரூபாய் தானே சார். இந்த டார்ச் பேட்டரி போன டார்ச் பேட்டரி செத்த இந்த கமலஹாசன், கேடு கெட்ட கமலஹாசன் இதுக்கு வேற சொம்படிக்கிறாரு. கேடு கெட்டு ஒரு எம்பி சீட்டுக்காக கேவலமா அந்த ஒரே ஒரு ஒத்த எம்பி சீட்டுக்காக என்னையா உன் வெக்கமான எல்லாத்தையும் அடகு வச்சிட்டியா? முதலமைச்சர் ஒரு வெக்கமான சூடு சொரணைன்னா என்னன்னே தெரியாத நம்ம போஸ்டர் முதலமைச்சர், ஸ்டிக்கர் முதலமைச்சர், ஜோக்கர் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே வணக்கம்.
வணக்கம் மேடம். 2026ல மீண்டும் திமுக ஆட்சி அமைக்கும் நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ஆட்சி அமைக்குங்க. எங்கன்னா இந்த நித்யானந்தா கைலாசா மாதிரி ஸ்டாலினானந்தாவோட கைலாசால 100% திமுக ஆட்சி அமைக்கும். அதுக்கு தமிழக மக்கள் இப்பயே தயாராயிட்டாங்க. 2026ல மொத்தமா அவங்க வாரிசோட பேக் பண்ணி ஸ்டாலினானந்தாவோட கைலாசாக்க அனுப்ப. என்ன முடி பத்தலையேன்னு பாத்தீங்களா? பரவாயில்ல, விக்கு வச்சுக்கலாம், இல்ல ஏஐ டெக்னாலஜி தான் வந்துச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏயா வெறும் இந்த ஜனநாயக ஓட்டு பிச்சை போட்டு ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு டான்ஸ் ஆடிட்டே வந்தீங்களே. ஜனநாயக ஓட்டு பிச்சை போட்டு இந்த 8 கோடி மக்கள் மரியாதையா அந்த முதலமைச்சர் பதவியில உட்கார வச்சா இன்னி வரைக்கும் ஒரு நாளாவது மக்களோட முதல்வரா தமிழக முதல்வரா உட்கார்ந்துருக்கீங்களாயா கேக்குறேன். இன்னி வரைக்கும் திமுக தலைவரா தானே நீங்க இருக்கீங்க. அதாவது வரலாறுலயே இல்லாம திரு TRB ராஜா அவர்கள் தப்பி தவறி ஒரு வாட்டி உண்மையை பேசிட்டாருங்க. அன்னைக்கு பிரஸ் மீட்ல வெள்ளை அறிக்கை கொடுங்கன்றதுக்கு ஒரு வெத்து பேப்பர் காமிச்சிட்டாரு. ஆமாயா, வெத்து பேப்பர் தான் உங்க ஆட்சியோட லட்சணம். 4.5 வருஷம் நீங்க என்ன பண்ணீங்கன்றதுக்கு குரல் வந்து அதுக்கு பதில் வந்து அந்த வெத்து பேப்பர் தான். அன்னைக்கு ஒரு நாள் தப்பி தவறி உண்மையை பேசிட்டாருங்க, பரவாயில்ல மன்னிச்சு விட்டுருவோம். இந்த 4.5 வருஷத்துல தமிழகத்தை சொராண்டி சூறையாடி மக்கள் துடிக்க துடிக்க தமிழனை துடிக்க துடிக்க நடு தெருவுல தள்ளி தமிழகத்தை பலாத்காரம் செய்தது இந்த திமுகவோட துரோக மாடல் ஆட்சி. ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி, அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை ஒரு பெண், ஒரு சாதாரண பெண்ணுக்கே பெண்களை தூக்கி உயர்த்தி ஒரு புனிதமான இடத்துல வைக்கிற இந்த தமிழக கலாச்சாரத்துல இன்னைக்கு பெண்களோட பாதுகாப்பு தலை தூங்கி நிக்குதே. அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில ஒரு சாதாரண பெண் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க உலகமே திரும்பி திரும்பி பார்த்துச்சு. இன்னைக்கு ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை. யார் அந்த சார்? இன்னி வரைக்கும் பதில் வரலையே. இந்த மாதிரி பல சார்கள் கைலாசாக்கு யூஸ் ஆகும், எல்லாத்தையும் மொத்தமா கூட்டிட்டு போலாம்.
மேடம், இவ்வளவு குற்றச்சாட்டுகள் சொல்றீங்க, ஆனா தமிழக முதல்வர் நாங்க 200 தொகுதிக்கு மேல வென்று காட்டுவோம்னு சொல்றாரே.
அதாவது தமிழக முதலமைச்சர், அதுதான் சொன்னேனே, அவர் இன்னி வரைக்கும் தமிழ்நாட்டுல முதல்வரே இல்லைங்க. தமிழ்நாட்டு முதல்வர் நாற்காலி காலியா இருக்கு. ஏன்னா இன்னி வரைக்கும் அவர் திமுகவோட தலைவரா மட்டும்தான் இருக்காரு. அவர் எங்க தமிழ்நாட்டுல இருந்தா தானே தமிழ்நாட்டு நிலவரம் தெரிஞ்சுக்க. இங்கே ரிப்பன் பில்டிங் வாசல்ல தூய்மை பணியாளர்கள் கொதிச்சிட்டு இருக்காங்க, தன்னோட வாழ்வாதாரத்துக்காக போராடிட்டு இருக்காங்க, பெண்கள் உட்பட. ராப்பகல் பார்க்காம அங்க ஷீட்டை போட்டு படுத்துட்டு கழிப்பறை இல்லாம, சாப்பாடு இல்லாம, தண்ணி இல்லாம, அதை தெரியாம கூலி படத்துல போய் மிக்சர் சாப்பிடுறவருக்கு தமிழக மக்களோட வாழ்வாதாரத்தை பத்தியும் தினசரி வாழ்க்கையை பத்தியும் என்னையா தெரியும்? அவரோட அகங்காரத்துக்கும் ஆட்சி அதிகாரத்துக்கும் ஒரு எல்லையே இல்லாம போச்சு இந்த ஆட்சியில. இதோட முடிவு தான், இதோட கிளைமேக்ஸ் தான் இந்த கரூர் சம்பவம். இந்த கரூர் சம்பவம்ன்றது திமுகவோட முடிவின் ஆரம்பம்.
கரூர்ல தான் கரெக்டா டைமுக்கு போயிட்டாங்கல்ல மேடம். நீங்க அப்புறம் என்ன மேடம் திமுக குறை சொல்றீங்க? அங்க விஜயே போகல, ஆனா திமுக முதல் தடவை அங்க போய் நின்னாங்கல்ல.
அதுதானே கேள்விங்க, அதுதானே கேள்விங்க. இந்த கார்ட்டூன் படத்துல எல்லாம் சூப்பர்மேன் பேட்மேன்லாம் ஒரு பிரச்சனை நடந்த உடனே தொயின்னு போய் நிப்பாங்களே, அந்த மாதிரி அது எப்படி அங்க ஒரு விஷயம் நடக்க போகுது, ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது, மக்கள் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு வருவாங்கன்னு எப்படியா உங்களுக்கு முன்னாடி தெரியும்? அதாவது மக்கள் சொல்றாங்க, முதல் ஆம்புலன்ஸ் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போகும்போது ரெடியா அங்க செந்தில் பாலாஜி அவர்கள் நிக்கிறாரா, கை கொடுக்கிறாரா, நான் தான் அமைச்சர் செந்தில் பாலாஜி, நான் தான் முன்னாள் அமைச்சர், சாரி இருந்தாலும் இப்ப மறைமுக அமைச்சர் அவர் தான், நான் தான் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, நான் உங்களை எல்லாம் காப்பாற்றுவேன், நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு எப்படி உங்களுக்கு தெரியும்? மக்கள் ஆம்புலன்ஸ் இவ்வளோ கூட்டத்தை தாண்டி தத்தி திணறி அந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு வரதுக்கு முன்னாடி அமைச்சர்கள்லாம் அங்க எப்படி போவாங்க? அதுக்கு மேல அவ்வளோ, அதாவது இன்னைக்கு முதலமைச்சர் ஒரு வெக்கம் மானம் சூடு சொரணைன்னா என்னன்னே தெரியாத நம்ம போஸ்டர் முதலமைச்சர், ஸ்டிக்கர் முதலமைச்சர், ஜோக்கர் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு வெக்கமே இல்லையான்ற இவ்வளோ கரூரை கொந்தளிச்சிட்டு இருக்கு, உலகமே தமிழ்நாட்டை சந்தி சிரிக்குது, எனக்கு வீட்டுல தூக்கமே வரல, அதனால தான் நான் எழுந்து வந்துட்டேன் அப்படின்னு என்னையா நாக்குல நரம்பே இல்லாம பிரஸ் மீட் கொடுக்குறீங்க? நீங்க உட்காந்து இவ்வளோ கரூர்ல இவ்வளோ பேர் செத்து கிடக்கும் போது நீங்க வீட்டுல தூங்கறதுக்கு அவங்கள முதலமைச்சர் பதவியில உட்கார வச்சிருக்கோம். இது உங்க கடமையா? கடமை கடமை. ஒரு கடமை செய்யறதுக்கே இன்னைக்கு ஒரு முதலமைச்சர் அவர்கள், அமைச்சர் அவர்கள் கடமை செய்யறதுக்கே ஒரு போட்டோ ஷூட் எடுக்கணும், மாலை மாட்டணும், ஆர்த்தி எடுக்கணும், அப்படிதானே? இதுக்கு இந்த டார்ச் பேட்டரி போன டார்ச் பேட்டரி செத்த இந்த கமலஹாசன், கேடு கேட்டு கமலஹாசன் இதுக்கு வேற சொம்படிக்கிறாரு. கேடு கெட்டு ஒரு எம்பி சீட்டுக்காக கேவலமா அந்த ஒரே ஒரு ஒத்த எம்பி சீட்டுக்காக என்னையா உன் வெக்கமான எல்லாத்தையும் அடகு வச்சிட்டியா ஒரு பெட்டிக்காக? கேவலமா இல்ல? தமிழ்நாடே சந்தி சிரிக்குது. கமலஹாசன் அவர்கள் நடிகரா இருந்த போது எந்த அளவுக்கு அவர் தமிழ் மக்கள் மரியாதையை வச்சிருந்தாங்களோ இன்னைக்கு மொத்தமா அவரே கெடுத்துட்டாரு. அங்க வந்து சொம்படிக்கிறாரு. சரி, லேட்டா தான் வந்தாங்க, பரவாயில்ல வந்தாங்களே அப்படின்னாவது நீங்க நன்றியோட இருங்க. யாரு யா நன்றியோட இருக்கணும்? யாரு நன்றியோட இருக்கணும்? தமிழ் மக்களோட வரி பணத்துல தினம் தினம் நீங்க வாழறீங்க, நீங்க நன்றியோட இருக்கணும் மக்களுக்கு. அந்த நன்றியை மறந்துட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டை 4.5 லட்சம் கோடி நிதி நெருக்கடி, அதாவது சுதந்திரத்திலேருந்து 2021 இந்த கேடு கெட்ட ஆட்சி திமுக வர வரைக்கும் 2021 வரைக்கும் தமிழ்நாட்டு மேல கடன் சுமை 5 லட்சம் கோடி. அதாவது 75 ஆண்டுகள் சுதந்திரம் வாங்கி தமிழ்நாட்டு மேல கடன் சுமை 5 லட்சம் கோடி 75 வருஷத்துல. ஆனா இந்த 4.5 வருஷத்துல 4.5 லட்சம் கோடி அப்படியே டபுள் பண்ணிட்டாங்க இவங்க ஆட்சியில. அதாவது ஒரு ஆட்சி நடத்த தெரியாத ஒரு இயலாமையோட இவங்க வந்து ஒரு ஜோக்கர் ஆட்சி நடத்திட்டு தமிழ்நாட்டையே சூறையாடிட்டு இன்னைக்கு வெக்கமே இல்லாம நாக்குல நரம்பே இல்லாம நம்ம டம்மி துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், நான் கேக்குறேன், அதாவது இங்க தமிழ்நாடே கொந்தளிச்சிட்டு இருக்கான். அன்னைக்கு சொல்றாரு 2 நாள் முன்னாடி, அதுக்கு 2 நாள் கரூர் சம்பவத்துக்கு 2 நாள் முன்னாடி வியாழக்கிழமை, என்னப்பா இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா? ச்சே, நம்ம கிழமெல்லாம் தெரியாது, நம்ம என்ன வீக்கெண்ட் பாலிட்டிஷியனா? ஏயா 2 நாள் முன்னாடி அப்படி சொன்னவரு, அதாவது பழமை தெரியாத அப்படி அயலாத உழைக்கிறாரா தான் வாரிசுக்கு மட்டும். அப்போ 2 நாள்ல அன்னைக்கு கரூர் சம்பவம் போது உடனே துபாய் உல்லாச பயணம் போயிட்டாரா? நான் கேக்குறேன், இதுதான் உங்க உழைப்பா? அதாவது எப்பவுமே இங்க ஒரு டம்மி போஸ்ட் துணை முதலமைச்சர்னு வச்சுட்டு, இந்த ஆட்சியே டம்மி ஆட்சி தானே, ஒரு டம்மி போஸ்ட் வச்சுட்டு எப்ப பார்த்தாலும் வெளிநாட்டுல உல்லாச பயணம். இவரு தமிழ்நாட்டை பத்தி என்ன தெரியும் நான் கேக்குறேன். இதுல கேடு கேட்டு அன்னைக்கு ஒரு திமுக மீட்டிங்ல பேசுறாரு, நம்ம முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவிலே நம்பர் 1 ரோல் மாடல் முதலமைச்சரா, நம்ம வந்து டபுள் டிஜிட் குரோத்தா தமிழ்நாடு திமுக ஆட்சியில டபுள் டிஜிட் குரோத்தா. நான் கேக்குறேன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, வெக்கமே இல்லாம இப்படி பேசுறீங்களே, உங்களுக்கு தெரிஞ்ச, திமுகக்கு தெரிஞ்ச, திரு செந்தில் பாலாஜிக்கு தெரிஞ்ச ஒரே டபுள் டிஜிட் பாட்டிலுக்கு 10 ரூபாய், பாட்டிலுக்கு 10 ரூபாய் தானே சார்? அந்த டபுள் டிஜிட்டை தானே சார் பேசுறீங்க? ஏன் சார் உங்க மானத்தையே பப்ளிக்கா இப்படி சந்தி சிரிக்க ஸ்டேஜ் ஏறி பேசுறீங்க? ப்ளீஸ் சார் வேண்டாம். அதாவது இன்னைக்கு இந்த அளவுக்கு கேடு கெட்ட நிலைமை கொண்டு வந்துட்டு ஸ்டாலின் அவர்கள் ரோல் மாடலா இந்தியாலேயே நம்பர் 1 முதலமைச்சர் ஸ்டாலினா. நம்பர் 1 தான் சார், இந்தியாலே நம்பர் 1 தமிழ்நாடு தான் உங்க ஆட்சியில. எதுல இப்ப 10 நாள் முன்னாடி சிஏஜி ரிப்போர்ட் வந்திருக்கு, 2023-24 சிஏஜி ரிப்போர்ட் 42,000 கோடி கடன் நிதி நெருக்கடியில தமிழ்நாடு இந்தியாலே முதலிட மாநிலமா இருக்கு. சோ இன்னைக்கு திமுக ஆட்சியில தமிழ்நாடு முதலிடம் தான் இந்தியால. எதுல? நிதி நெருக்கடியில, ரெவென்யூ டெபிசிட். எந்த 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 துறை சரியா நடக்குது? எந்த துறையை எடுத்துட்டாலும் எல்லாத்துலயும் பிரச்சனை. எதுலயும் இன்னைக்கு அரசு அதிகாரிகளுக்கு இன்னைக்கு ஒரு வேலை நிரந்தரம் செய்யப்படல. எல்லா துறையிலும் பிரச்சனைகள், எந்த துறையும் சரியா நடத்த அந்த அமைச்சர்கள் கேடு கெட்ட அமைச்சர்கள் எல்லாரையும் உட்கார வச்சா இந்த சேகர் பாபு மாதிரி நாக்குல நரம்பே இல்லாம ஒரு மீடியாவை கூட மதிக்க தெரியாத அன்னைக்கு என்ன சொல்றாரு, தூய்மை பணியாளர்கள் பத்தி பேசும்போது எனக்கு காது கேட்கல. ஏன் உனக்கு காது மட்டும்தான் கேட்கலையா? இன்னைக்கு மட்டும்தான் கேட்கலையா? என்னைக்கு நீ அமைச்சர் பதவியில வந்தியோ, என்னைக்கு அந்த அமைச்சர் திமிரு, என்னைக்கு அந்த திமுக திமிரு உன் ரத்தத்துல ஏறிட்டோ, அன்னியில இருந்து உனக்கு காது கேட்கலையா, கண்ணு தெரியலையா, வாய் பேசலையா? இன்னைக்கு இப்படி ஒரு கேடு கெட்ட திமிரான அமைச்சர்கள், திமிரான ஆட்சி. இதுக்கு 2026 மக்கள் பதில் சொல்லியே தீர்வாங்க. இதோட கிளைமேக்ஸ் தான் இந்த கரூர் சம்பவம். இந்த கரூர் சம்பவம்ன்றது ஒரு அரங்கேற்றப்பட்ட திட்டமிடப்பட்ட சதி. அதாவது திரு செந்தில் பாலாஜி, சாரி 10 ரூபா பாலாஜி அவர்களுக்கு என்ன ஆணவம்னா, அதான் இன்னைக்கு எப்படி திமுக ஆட்சினா தமிழ்நாடு அவங்க சொத்து, தமிழ்நாடு ஸ்டாலின் அவரோட பிரைவேட் ப்ராப்பர்ட்டி. நம்ம தான் தமிழ்நாடு குத்தகைக்கு விட்டோமே அவர் முதலமைச்சர் வச்ச அந்த பதவியில வச்ச பாவத்துக்காக. அதனால தமிழ்நாடு ஸ்டாலினோட பிரைவேட் ப்ராப்பர்ட்டி, தமிழ் மக்களோட வரி பணம், அவரோட பாக்கெட் மணி எல்லாம் பெட்டி பெட்டியா சுவிஸ் அக்கௌண்ட்டுக்கு போயாச்சு. அடுத்து Karur Senthil Balaji property, Trichy K Nehru property, அப்படி ஒவ்வொருத்தரும் பிரிச்சுட்டாங்களே, அவங்களுக்குள்ள பங்கு போட்டாங்களே. ஸோ இன்னைக்கு கரூர் செந்தில் பாலாஜி 10 ரூபாய் பாலாஜி, இந்த கேடு கிட்ட பாலாஜி எந்த கரூர்ல இதே ஸ்டாலின் அவர்கள் வெக்கமான சூடு சொன்னா என்னன்னு கூட மறந்து போன முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அதே கரூர்ல 8 வருஷம் முன்னாடி பேசியிருக்காரு. இவனா செந்தில் பாலாஜி கேடு கேட்டவன், அவன் பேரு போய் முதலமைச்சர் லிஸ்ட்ல வந்திருக்கு, இவனா கொள்ளக்காரன் அப்படின்னு பேச அதே செந்தில் பாலாஜிய வெக்கமே இல்லாம இப்ப திமுக 75வது ஆண்டு முப்பெரும் விழால என் அன்பு சகோதரர் செந்தில் பாலாஜி அப்படின்னு ஒரு நாட்டுல நரம்பே இல்லாம பேசினவர் இன்னைக்கு அதே செந்தில் பாலாஜினால அதே கரூர்ல திமுகக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தது தமிழகம்.